Hi hello my dear சொந்தங்களே, நான் உங்கள் பிரேமா pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். So happy Sunday. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவைக்கு போயிருக்கேன். ஸோ நம்ம உக்கடத்தில் இருக்கிற அந்த கோவைன்ற லெட்டர்ஸ் எழுதியிருக்கும் இல்லைங்களா, ஸோ அங்கே லவ் கோவை அப்படின்ற அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் அங்கே போயிருக்கேன். ஸோ நீங்கள்லாம் இதுக்கு முன்னாடி யாராவது அங்கே போயிருக்கீங்க அப்படின்னீங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஓகே, செம்மையாக இருக்குது. ஆனால் லொக்கேஷன் வந்து நான், பாப்பா, ஃப்ரெண்டு 2-3 பேர் போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, நிஜமாலுமே ஓகே சூப்பராக இருந்தது. நம்ம கோவைக்குள்ளார இப்படி ஒரு போட் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. நான் போட் சவாரி போனோம். ஆனால் பட் என்னென்னா கொஞ்சம் ரேட் மட்டும் ஜாஸ்தி போட் சவாரிக்கு மட்டும். மற்றபடி எல்லாம் ஓகே தான். ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்கள் அங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. I love கோவையாக இருக்கட்டும், அவங்க அங்கே அந்த மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது. அப்புறம் டூல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸு அது இதுன்னு பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஆக்சுவலாக இது வீடியோ எடுக்குவேன் அப்படின்றது எனக்கே ஐடியாவே இல்லை. ஸோ நம்ம ஃபோனில் இருந்ததை நான் வீடியோவாக மேக் பண்ணி போட்டுட்ருக்கிறேன். எவ்வளோ கிளியராக இருக்குன்றது நிஜமாக எனக்குமே தெரியலை, வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இங்கே வந்து எங்கள் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அந்த ஸ்டெப்பில் வந்து. இதில் வந்து ஒரு வீடியோக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ வீடியோ ரொம்ப கம்மியாக இருக்கனால இதையும் மேட்ச் பண்ண வேண்டியதாக போச்சு. தென் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 3 பேருமே போட் சவாரியில் வந்து போயிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும். ஃபுல் ரவுண்டு அடித்தோம். நல்லா செம்மையாக இருந்தது. அந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு காத்தோட அந்த தண்ணியோட ஈரப்பதத்தோட சூப்பராக இருந்தது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது மறக்காமல் இந்த இடத்த போய் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வாங்க. போட் சவாரிக்கு மட்டும் கொஞ்சம் காஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் தானே என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போயிட்டு வாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, என்ன பேசணும், ரொம்ப நாளாச்சு வீடியோ வாய்ஸ் கொடுத்து. ஸோ அதனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதா செய்யும், எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்டேட் பண்ணும்போது வாய்ஸ் கரெக்ட் பண்ணிக்கிறேன். Thank you so much. வேற என்ன சொல்றது எனக்கு தெரியல. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த கீழே இருக்க பெல் ஐக்கானை வந்து டச் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு